நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
இறை இயேசுவின் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கங்கள். உலகில் பலர் பிறந்து இறைவனடி சென்றிருக்கிறார்கள். ஆனால் வரலாறு ஒரு சிலரை மட்டுமே தேர்ந்தெடுத்து காலங்கள் கடந்த உதாரணங்களாக நமக்கு தருகின்றது. அத்தகையவருள் ஒருவர்தான் இப்பொழுது வீரமாமுனிவர் என்று நம்மால் அன்போடு அழைக்கப்படும் கான்ஸ்டன்ட் ஜோசப் யூசிஃபஸ் பெஸ்கி என்னும் இயேசு சபை துறவி. இவர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் தந்தை கவுடியோசோ பெஸ்கி மற்றும் தாய் எலிசபெத் நொதாரி என்பவருக்கு மகனாக பிறந்தார். வீரமாமுனிவரின் உறவினர்கள் படைத்தளபதிகளாகவும் வரி வசூலிப்பவர்களாகவும் அதிகாரிகளாகவும் அரண்மனை ஊழியர்களாகவும் பணியாற்றி வந்தவர்கள். வீரமாமுனிவரின் தாயோ மாந்துவா மாநிலத்தில் இளவரசியின் தோழியாக இருந்திருக்கிறார். எனவே அதிகாரத்திலும் ஆளும் தளத்திலும் பிறந்து வளர்ந்தவர் சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருந்தார். அவருடன் உடன் பிறந்த பதினோரு நபர்களில் இரு சகோதரிகள் அருட்சகோதரிகளாகவும் இரு சகோதரர்கள் மறைமாவட்ட குருக்களாகவும் பணியாற்றியிருக்கிறார்கள். பெஸ்கி தனது பதினெட்டாம் வயதில் இயேசு சபையில் புதுமுக நவ துறவியாக நவரெல்லா நகரில் பயிற்சி பெற்றார். பிறகு வெனிஸ் மறைமாநிலத்தில் இரண்டு ஆண்டுகள் கடுமையான பயிற்சிக்கு பின் ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் என்னும் வார்த்தைப்பாடுகளை எடுத்து தன்னையே கடவுளுக்கு அர்ப்பணித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் இயேசு சபை பணியாளர்களான பிரான்சிஸ் லெயினஸ் மற்றும் வெனான்ஸ் பூஷே போன்றோர் ஐரோப்பிய கல்வி கூடங்களை பார்வையிட்டு மதுரை பணித்தளத்திற்கு வரும்படி இளவல்களுக்கு அழைப்பு விடுத்தனர். இந்த அழைப்பு பெஸ்கிக்குள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் தனது இறையியல் படிப்பை தொடங்கிய பெஸ்கி அப்போதைய உலக இயேசு சபை தலைவரான தம்பூரணி அடிகளாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் தான் கிறிஸ்துவை வேற்று சமயத்தை சார்ந்தவர்கள் நடுவில் பறைசாற்ற வேண்டும் என்கிற ஆழமான விருப்பத்தை எடுத்துரைத்தார். மேலும் கடவுள் தன்னை தூரத்து இந்திய மண்ணை நோக்கி இறைப்பணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறார் என ஆழமாக உணர்வதாகவும் கடிதத்தில் எழுதியிருந்தார்.
தனது மூன்று ஆண்டு இறையியல் படிப்பை முடித்த பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு குருவாக திருப்பொழிவு பெற்றார். பிறகு ஓராண்டுக்குள் அவர் இந்தியாவிற்கு மறைப்பணியாளராக அனுப்பப்படுவதற்கான உத்தரவை மேலிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். தனது முப்பதாவது வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு லிஸ்பன் நகர துறைமுகத்தில் ஒரே ஒரு இயேசு சபை துறவியாக கப்பல் ஏறினார். ஆறு மாத கால அலைக்கழிப்பான கடற்பயணத்திற்கு பின்பு இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள கோவா நகரில் கரையிறங்கினார். டச்சுக்கார அருள் பணியாளர்களுள் ஒருவர் தனது கடிதங்களில் கத்தோலிக்க பணியாளர்களை பற்றிய குறை ஒன்றை சொல்கிறார். அதில் கத்தோலிக்க பணியாளர்கள் இந்த மண்ணையும் மக்களையும் அரவணைத்து அவர்களது மொழியினை அக்கறையோடு கற்றுக்கொள்ளாமல் உள்ளூர் உபதேசியார்களை மட்டுமே சார்ந்து பணி செய்து கொண்டிருப்பதாகவும், ஏதோ வழிபாட்டு நூல்களில் உள்ள லத்தீன் திருப்பலி ஜபங்களை மக்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவு கட கடவென வாசித்து முடித்து விடுகிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்திய மண்ணோடும் மக்களோடும் தன்னை கரைத்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தில் வேரூன்றியிருந்த வீரமாமுனிவருக்கு இக்கடிதம் ஒரு உத்வேகத்தை தந்திருக்க வேண்டும். பிறகு கோவாவிலிருந்து அம்பலக்காடு வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு மதுரை பணித்தளத்திற்கு மூத்த பணியாளரான லூயி பூசே அடிகளாரின் வழிகாட்டலின்படி தமிழ் மரபுக்கு ஏற்ப தம்மை மாற்றிக்கொண்டு பணி செய்ய ஆரம்பித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி பதினோராம் ஆண்டு மே மாதம் எட்டாம் நாள் குருக்கள் பட்டிக்கு உதவி அருட்பணியாளராக இத்தாலியிலிருந்து வந்த வீரமாமுனிவர் நியமிக்கப்பட்டு தனது பணியை தொடர்ந்தார். அன்பான இறை மக்களே, இவரது வாழ்க்கை நமக்கு கூறும் பாடம் என்ன? தனது வீட்டை, நாட்டை, பண்பாட்டை, உணவு பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு நமது நாட்டிற்கு வந்து பணி செய்ய காரணமாக இருந்தது தன்னை படைத்து அன்போடு வழிநடத்திய கடவுளுக்காக நான் என்ன செய்கிறேன் என்ற கேள்விதான். இதே கேள்வியை நாமும் நம்மையே கேட்டு பார்த்து இவருடைய வாழ்க்கை போல நமது வாழ்க்கையும் இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் அமைய இறைவனிடம் அருள் வேண்டுவோம். இறைவன் என்றென்றும் போற்ற பெறுவாராக.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.